இந்த ஒரு காலத்துல சொல்லுவாங்க, நம்ம புராண கதைகள்லாம் சொல்லும்போது அனுமார் வால் நீண்டுகிட்டே போகும்பாங்க. அது எவ்வளவு தூரம் போகணுமோ அவ்வளவு தூரத்துக்கு நீளம், அந்த வலிமை உடைய ஒரு அனுமார்னு சொல்லுவாங்க. நம்ம தேர்தல் ஆணையத்துடைய தவறுகள்னு சொல்லி ஒவ்வொரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்டா போய் விசாரிக்கும் பொழுதுல புது புது கரடியா கிளம்பிட்டு இருக்கு. பீகார்ல 5 அசம்பிளி கான்ஸ்டுவன்சில ஒரு 1.5 லட்சம் ஓட்டர்ஸ் வந்து மொத்தமே இந்த 1.5 லட்சம் வாக்காளர்களும் 1200ல இருந்து 1300 வீட்டு நம்பருக்குள்ளதான் இருந்திருக்காங்க. அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு வீட்டு நம்பர்லயும் ஆவரேஜா வந்து ஒரு 120 130 பேர் இருக்காங்கன்னு சொல்லி அர்த்தமாகுது. இதை பார்த்த உடனே அவங்க வந்து போய் விசாரிப்போம்னு சொல்லிட்டு விசாரிக்க போனா அங்க கண்டுபிடிச்சது வந்து எதை காட்டுதுன்னா, கவனமின்மை, அலட்சியம், அடுத்து வேண்டுமென்றே செய்யப்படுகின்ற தவறுகள், இது மாதிரி பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. உதாரணமா ஒரு டிலாபிட்டேடட் டெம்பிள், அதாவது சிதைந்த ஒரு கோயில், அதுல வந்து 100க்கு மேல ரிஜிஸ்டர் வாக்காளர்கள் வந்து இங்கதான் இருக்காங்க, நார்மல் ரெசிடென்ட் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. விசாரிச்சாங்க, யாருமே இல்லை. இதையும் தவிர ஒரு வில்லேஜில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 129 வாக்காளர்கள் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு மேல எந்த வாக்காளர் வந்தாலும் ஒரே ஒரு ஹவுஸ் ஹோல்ட்ல அவர் பாட்டுக்கு எழுதி விட்டுருக்காங்க. கீழே உள்ளவங்க மேல உள்ளவங்களும் அதை கண்டுக்கிடாம இத்தனை வருஷமா நடந்திருக்கு. சில இது வருஷக்கணக்கா நடந்திருக்கு. இன்னும் சில இடங்கள்ல வந்து ஒரு வீட்டுல ஒருத்தர் வீட்டுல உள்ளவர் வந்து சொல்றாரு, ஆமா நான் தான் இந்த வீட்டுக்காரன், சரி இங்க வந்து மொத்தம் ஒரு 100, 120, 150, 180 இப்படி எல்லாம் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு நம்பர் இருக்கிறது. அப்ப அதை வந்து கேட்கறாங்க அவங்க, இந்த மாதிரி இருக்கிறதே இது எப்படி அப்படின்னா எனக்கு தெரியாது, இவங்க யாருமே வந்து இங்க உள்ள ஆளுங்க கிடையாது. சில சமயங்கள்ல என்ன பண்ணிருக்காங்க, வேற தெருக்கள்ல வாழ்றவங்களெல்லாம் ஒரே நம்பர்ல இங்க வந்து போட்டிருக்காங்க. இது மாதிரிப்பட்ட தவறுகளும் நடந்திருக்கு. இதுக்கு ஒரு பிஎல்ஓ, பிளாக் லெவல் அபிஷியல் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் இவங்க ஆரம்பிச்ச போதே எங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன வந்ததுன்னா, யார் யார் செத்து போயிட்டாங்களோ அவங்கள ரிமூவ் பண்ணிருங்க, மற்றபடி எது எது எப்படி இருக்கோ அதே மாதிரி போட்டுருங்கன்னு மேலிடத்துல இருந்து எங்களுக்கு உத்தரவு வந்துச்சு, அதனால நாங்க அப்படி போட்டோம்.